டேய்.
ஆ ஓனர்.
கடையை ஒழுங்கா பாத்துக்க. நான் பேங்க் வர போயிட்டு வரேன்.
ஆ சரி.
யாருக்கும் கடன் கொடுத்துறாத.
ஆ சரி ஓனர்.
ஓனர் இல்லையோ?
ஓனர் வெளியே போயிருக்காங்க பார்த்துடுங்க. என்ன வேணும்?
எனக்கு ஒரு பாட்டில் தண்ணி, ரெண்டு கப்பு, ஒரு ஊறுகாய், ஒரு கடலை மிட்டாய்.
ஆ சரி, இந்தாங்க, மொத்தம் 50 ரூபா.
தம்பி, நான் பைசா ஓனர் பார்த்து கொடுத்துறேனே. பைசா கையில கொண்டு வரல. அவர் எனக்கு நல்லா தெரியும்.
இல்லைண்ணா, ஓனர் வந்து யாரும் கடன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் வந்து ஓனருக்கு நேர்மையாக தான் இருப்பேன். நீங்கள் வேணா நில்லுங்க, இப்போ வந்துடுவார். சரியா?
சரி அண்ணாச்சி வாங்க.
ஓனர், இவங்க அந்த சாதனம் வாங்கிட்டு பைசா கொண்டு வரலையா?
ஆ, நம்ம சொந்தம் தான். அண்ணாச்சி, கொஞ்சம் சாதனம் வாங்கியிருக்கேன், பைசா கொண்டு வரல, நாளைக்கு கொண்டு தரேனே.
கடன் எல்லாம் இப்ப கொடுக்கறது இல்லை, பார்த்துடுங்க.
அப்ப கூகுள் பே இருக்கா உங்கள்கிட்ட?
கடையில இல்ல, இந்த பையனுக்கு போனுக்கு அனுப்புங்க, நான் வாங்கிடலாம்.
ஆமாம், என் நம்பருக்கு அனுப்பிடுங்க.
ஆ சரி. அப்போ தம்பி, உங்க நம்பர் சொல்லுங்க. பைசா அனுப்பிட்டேன், வந்தா பாருங்க.
என்னத்த வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காரு?
மாட்டிக்கினார் ஒருத்தரு, மாட்டிக்கினார் ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கர்த்தரு, இவரை காப்பாத்தணும் கர்த்தரு.
அண்ணா, பைசா வந்திருக்கு. ஆ, வந்திருக்குண்ணா. இந்தாங்கண்ணா.
இவரை காப்பாத்தணும் கர்த்தரு.